ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குரு பகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியான அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி போற்றி. நாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் வியாழக்கிழமை தேய்பிறை தசமி திதி மாலை நாலு மணி பதினாறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு ஏகாதசி திதியாகும். திருவோண நட்சத்திரம் இரவு எட்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரமாகும். சித்த நாம யோகம் பகல் பன்னெண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சாத்தியம் நாம யோகமாகும். பவகரணம் இன்று. சித்த யோகம் நாள் முழுவதும். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் வடக்கு, வாரசூலை வடக்கு, தெற்கு யோகனியில் நிற்கிறார். நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம் இவை ஐந்தும் சேர்ந்த தான் பஞ்சாங்கமாகும். தசமி திதி சூனிய ராசிகள் சிம்மம் விருச்சகமாகும். சூரியன் செவ்வாய்க்கு இன்று திதி சூனியமாகும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். கிருத்திகை உத்தரம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். துணி வாங்க, கடன் தீர்க்க இன்றைய நல்ல நாளாகும்.